ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு அவர்னஸ் வீடியோ. எங்கள் வீட்டில் கேஸ் காலி ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. கேஸ் வாங்கின்னு வந்தேன். செக் பண்ணி தான் வாங்கிட்டு வருவேன், செக் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டேன் நேற்று. பாருங்கள் எப்படி வெடிக்குது. அது ஓப்பன் பண்ணாக்கா அது உள்ளே அப்படியே தண் அப்படியே கொ நீங்கள் அது ஓப்பன் பண்ணிவிடுங்க. பண்ணிட்ட பிறகு நல்லா கேட்டு பார்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். அந்த தண்ணி அப்படியே கொப்ளி வரும் பாருங்கள். அது கொதிக்கிற மாதிரி இருக்கும் தண்ணி. இதோ அது அந்த கொபுளி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் கேஸ் ரீலி லீக் ஆகுது. இது நான் இது லீக் ஆச்சுன்னா அப்படியே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணாலும் வந்துகிட்டே தான் இருக்கும். அது பாருங்கள் எவ்வளோ கேஸ் அப்படியே கொ கொத கொதன்னு கொதிக்குது. மொத்த கேஸும் லீக் ஆகினே வருது. நான் செக் பண்ணாமல் வாங்கின்னு வந்துட்டேன். திரும்பவும் நான் போய் அடுப்புலேயே செய்கிறேன். அடுப்பில் செய்கிற வீடியோவும் போடுறேன் பாருங்கள். இது எடுத்து செய்யவே இல்லை, எடுத்து வச்சுட்டேன் நான். இது மாதிரி இருக்குது. திருப்பியும் நான் எடுத்து அப்படியே மூடி வச்சுட்டு அடுப்பில் தான் சம சமையல் செஞ்சேன். நீங்கள் இது போல் இருந்தால் திருப்பி ரிட்டன் பண்ணிவிடுங்க. அப்படியே டப்புன்னு வெடிக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டே நீங்கள் எடுக்கும்போதே பார்த்தீங்களா எப்படி வெடிச்சது, அந்த மாதிரி வெடிக்குது. இது பாருங்கள், க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன். இவ்வளோ கொதி கொதிக்குது. எவ்வளோ கேஸ் லீக் ஆகும். நம்ம சப்போஸ் ஓப்பன் பண்ணி விட்டு போனோமா, க்ளோஸ் பண்ணாமல் அப்படியே விட்டு போனோம்னாலும் அது அப்படியே தானே பிரச்சனையாகும். எவ்வளோ ஒரு பிரச்சனையாகும் பார்த்தீங்களா? எப்படி கொதிக்குதே, இவ்வளோ கேஸ் லீக் ஆகுது. நீங்கள் வ வாங்கிட்டு வரும்போது செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நான் எடுத்துன்னு போய் திரும்ப அதை ரிட்டர்ன் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்படி மூடி வச்சா அது நிற்காம மேலே எகிறி ஏந்து அப்படியே குதிக்குது, அப்படியே வந்துடுச்சு. இப்படி மூடி வச்சுட்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் பார்த்து பார்த்தா இந்த மூடி வெளியே வந்து விழுந்துச்சு. நீங்கள் இது போல் இருக்காதீங்க, கரெக்டாக பார்த்து வாங்குங்க, செக் பண்ணி வாங்குங்க.